வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மேலும் 1 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் 51,000 கோடி மதிப்பிலான 28 புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இன்று முதல் தவெக கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் என்று தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் கொடியுடன் சேர்த்து கழக பாடலையும் வெளியிட உள்ளதாக விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். வளர்ச்சியின் அடையாளமாக தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவையொட்டி அவரது உருவம் பொறிக்கப்பட்ட தமிழ் வெல்லும் என்ற வசனத்துடன் வெளிப்பட்ட 100 ரூபாய் மதிப்புள்ள நாணயம் 50 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மெட்ரோ ரயில் சேவை பரந்தூர் வரை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கேரளாவின் வயநாடு நிலச்சரிவின் காரணமாக இந்த ஆண்டு ஓணம் பண்டிகை ரத்து செய்யப்படுவதாக அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் இன்று கல்விக்கடன் வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு பவானிசாகர் அணையிலிருந்து இன்று மீண்டும் கீழ்பவானி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் 57 பேரை பணியிட மாற்றம் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று முதல் 27ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாம்பனில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தூக்கு பாலத்தில் சரக்கு ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. 2030ஆம் ஆண்டில் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பொருளாதார இலக்குடன் தமிழக அரசு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ICC மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் வங்கதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் பயணமாக போலாந்து மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இந்து சமய அறநிலைத்துறையில் உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 172 பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தேர்தல் வாக்குறுதியின்படி திருவாரூர் மாவட்டத்தில் 70% பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். நேரடி நியமனம் எனப்படும் லேட்ரல் என்ட்ரி ரத்து செய்யப்பட்டது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை IITயில் மத்திய பொதுத்துறை நிறுவனத்தின் உதவியுடன் 16 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் அதிநவீன உடற்கூறியல் ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதி சிறப்பு தொழிற்கடன் முகாம் நடைபெற உள்ளதன் காரணமாக தொழில் முனைவோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகின்ற 24ஆம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வேளாண் இயந்திரங்களை வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் 10 கோடியே 20 லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள விமான நிலையங்களில் விமான பயணிகளுக்கு குரங்கம்மை சோதனை நடத்தப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். 200 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். அனைத்து தரப்பு வாதங்கள் முடிந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 92 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.